Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, வெள்ளிக்கிழமை நான் நம்ம வீட்டில் அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு பூஜைகள் செஞ்ச வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். எப்போதுமே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாசலை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே லக்ஷ்மி தாயாரை நாமளே கூப்பிட வேண்டாம், அவங்களே நம்ம வீடு தேடி வருவாங்க. அவங்க வீடு தேடி வந்தாங்க அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை தான் இல்லையா? அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால் எப்போதும் மங்களகரமாக வாசலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து குறையிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையும் ரொம்ப மங்களகரமாக நம்மளுடைய வாசலை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதை கண்டிப்பாக மென்ஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி நேம் வந்து அக்ஷரா சிவா. செம போங்க அக்கா, ஸோ பியூட்டிஃபுல், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது அக்கா, உங்களை மாதிரி க்யூட்டாக இருக்குது உங்கள் ஹவுஸ், உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர் அக்கா. நான் 6 மந்த்து உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன் அக்கா. அக்கா எனக்கு 2 girl baby, Akshara and Aswathika. அவங்களும் உங்கள் வீடியோஸ் பார்ப்பாங்க. லீவ் டேஸில் நான் பார்க்கும்போது அவங்களும் பார்ப்பாங்க அக்கா. உங்கள் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போது வீடியோவில் உங்கள் பேஸ் காட்டுறீங்கல்ல, சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அக்கா. அக்கா உங்கள் வீடியோஸில் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அக்கா, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சாரி, நான் வந்து இந்த நேற்று வந்து சொல்ல மறந்துட்டேன், இப்போ தான் கமெண்ட்ஸ் பார்த்தேன், அதனால உங்களுக்கு வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஹாய் பாப்பா அஸ்வதிகா அண்ட் அக்ஷரா, ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க, நல்லா படிங்க, நல்லா வந்து தெய்வங்கள்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை தினமும் வேண்டிக்கோங்க. ஏன்னா இப்போலேருந்தே குழந்தைங்களுக்கு அந்த தெய்வீக பக்தியை வளர்த்து விடுங்க சிஸ்டர். அவங்களும் வந்து நல்லா சாமி கும்பிடட்டும். ஏன்னா வந்து அந்த டிவோஷ்னல் அந்த மைண்டு இருந்தாவே வந்து குழந்தைங்க வந்து நல்லா வளருவாங்க. நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக தீர்க்க ஆயுசாக எல்லா செல்வ வளமும் பெற்று நீடூடி வாழணும் அப்படின்னு நானும் வாழ்த்திக்கிறேன். ஓகே பாப்பா, உங்களுக்கு வந்து ஹாய் சொல்லிட்டேன் நான். அடுத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து திரும்ப உங்ககிட்ட நான் பேசுகிறேன்.
இந்த கமெண்ட் வந்து எப்போ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹால் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஹால் டூர் மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கோலம் வந்து காலையில் நான் வந்து ஷார்ட்ஸாக கொடுத்துருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் நான் வந்து ஃபுல் வீடியோவாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம செய்த பூஜைகள், அம்மனுக்கு அலங்காரம் பண்ணது, பூஜை பண்ணது, இதெல்லாமே இருக்குது. சரிம்மா அப்படியே வந்து மொத்தமாகவே கொடுத்துடலான்னு பார்த்தேன். அந்த சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நீங்கள் கோலம் போட்டதை எங்களுக்கு வீடியோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரியும் பார்த்தேன், ரொம்ப லென்த்தியாகவே இருக்கும் வீடியோ அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே கோலம் போடுறது, இங்கே நிலைவாசலில் பூஜை பண்ணுறது மட்டும் நான் அப்படியே வந்து உங்களுக்கு வீடியோஸாக கொடுத்துட்டேன். அடுத்த பதிவில் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணது, பூஜை பண்ணது எல்லாமே அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாருமே எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கிறதா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய சேனல் அப்படியே வந்து வளர்ந்துட்டே போகுது. இன்னும் இருக்கணும், இன்னும் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர் வந்து, அக்கா நாங்கள் வந்து சோர்ந்து போயிருக்கையில் உங்களுடைய வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வருது, எங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வருது. டக்குன்னு எந்திரிச்சு போய் நாங்களும் அதே மாதிரி எங்கள் வீட்டை வந்து வீட்டில் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். எங்களுக்குள்ளே ஒரு புது உற்சாகம் வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் தோணுது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸாகவே கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. பரவாயில்ல, அந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் அப்படி தான். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து என்னாலே முடியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு விஷயம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நடக்கும், அதை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னாவே எனக்கு வந்து பயங்கர ஒரு, உங்களுக்கு மாதிரி தான் எனக்கும் ஒரு உற்சாகம் வர்ற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் அவங்க இருக்காங்க. அவங்க வீட்டில் ரொம்ப வயசான ஒரு ஆயா வந்து வேலைக்கு வர்றாங்க. ரொம்ப ரொம்ப வயசான ஆயா, அவங்களால நடக்கவே முடியாது. ஆனால் வீட்டு வேலைக்கு வந்து அவங்க வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க அந்த வீட்டில். அப்போது அவங்கள பார்க்குறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தோணும், இவங்க வயசு வரைக்கெல்லாம் நம்ம இருப்போமா அப்படின்னு தோணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவங்க வயசு வரைக்கும் நம்ம இருந்தாலும் நம்மளால் நடக்க முடியுமா அப்படின்னு தோணும். ஒருவேளை நடந்தாலும் இது மாதிரி நம்மளுடைய வேலைகளே நம்மளால் செய்ய முடியாதே, இவங்க வந்து வீட்டு வேலைகள், வீடு க்ளீன் பண்ணுறது, வீட்டில் வந்து பாத்திரம் விளக்கி கொடுக்குறது, இப்படி இந்த வேலைகளெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ரொம்ப பாவமாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ளே ஒரு உற்சாகம் வர்ற மாதிரி இருக்கும். அவங்க வயசில் அவங்க செய்கிறாங்க, நம்ம வயசில் ஏன் நம்மளால் முடியாது அப்படின்னு எனக்குள்ளே நான் வந்து பல கேள்விகள் கேட்டுக்குவேன். அதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் உங்களை மாதிரி தான் நானும் கொஞ்சம் அப்படியே பூஸ்டிங் ஆகிட்டு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன். இப்படி தான் கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம வந்து யோசித்து அதை பார்த்தோம்னாவே போதும், நம்மளுக்குள்ளே வந்து நிறைய மாற்றங்கள் நம்மளுக்குள்ளேயும் வர ஆரம்பிக்கும். கடவுள் எப்படியோ நம்மளை வந்து ரொம்ப நல்லா தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டமோ பாவம், இந்த வயசுலேயே வந்து நடக்க முடியாத வயசுலேயும் வந்து வேலை செய்கிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வயசில் அவங்க இந்த அளவுக்கு செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் இருக்குது. பரவாயில்ல, அவங்களெல்லாம் பார்க்குறப்ப தான் நம்மளுடைய ஓட்டம் வந்து ஓடிட்டே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அவ்வளவு ஸ்பீடாக இருப்பாங்க. ஒரு நிமிஷம் வந்து இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்பீடெல்லாம் நம்ம வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்களெல்லாம் பார்க்குறப்போ எப்படி தான் முடியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில டைம்ல நானே வந்து பேசுவேன் அம்மாவை, கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தாலும் எதுக்குமா இந்த வெயில் அலையிறியா, எதுக்குமா இந்த இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஊருக்கு போகிறப்பெல்லாம் நான் பேசுவேன். ஆனால் அவங்களாலலாம் இருக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்து அப்பையிலேருந்தே அந்த வேலை செஞ்சுட்டே இருந்தவங்க. அவங்களுக்கு அப்படி வேலை செஞ்சுட்டே இருந்தால் தான் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளை மாதிரி இப்படி நம்ம சாப்பிடவும் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு டக்குன்னு போய் ரெஸ்ட் எடுக்கவும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுவே பெரிய நோயாக இருக்கும் போல். ஏன்னா அவங்களால எவ்வளவு தான் பேசினாலும் எங்கள் அம்மாலாம் ஒரு நிமிஷம் வந்து இருக்க மாட்டாங்க. அப்படி அந்த காலத்தில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கிறாங்க, நல்லா உடம்பை வந்து நல்லா உறுதியாகவும் வச்சுருக்கிறாங்க, நல்லா வந்து இயங்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறப்போ நமக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது இல்லையா? அவங்களெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். இப்படி இது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒவ்வொரு சிஸ்டரும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறப்போ உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வருது. நாங்கள் அப்படியே லோன்லியாக போய் நாங்கள் தனிமையாக உணரும்போது உங்களுடைய வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருதுக்கான்னு சொல்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் வந்து வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த வீடியோஸ் மூலமாக தான் உங்கள் கூட நான் வந்து தொடர்பில் இருக்க முடியும். அதனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் கொடுக்குற வீடியோஸ் நிறைகள் குறைகள் எதாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்தது அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பி ஆகிக்குவேன். குறைகள் இருந்தது அப்படின்னா நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக வாசலில் கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம்தான், சும்மா கையிலே போடுற ஒரு ரங்கோலி கோலம் தான். போட்டுட்டு அதில் வந்து நல்ல ஒரு மைல்டாக ஒரு லாவெண்டர் கலர் மாதிரி ஒரு கோலப்பொடி கலர் கொடுத்துருந்தேன். அடடா, பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நான் கூட பிங்க் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். ஆனால் அந்நியாரத்தில் கரெக்டாக ஒரு 5 மணிங்கிறப்பெல்லாம் நம்ம போய் அந்த கலர் மாடிப்படிக்க அடியில் தான் எல்லா கலர்ஸும் வந்து அடுக்கி வச்சுருக்கேன்னா அந்த நேரத்தில் உள்ளே போய் பார்க்குறக்கு கொஞ்சம் பயமும் கூட. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சரி இருக்கிற கலரே வச்சு போட்டு விடுவேன்னு சொல்லிட்டு போட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த கலரு. அதுவும் முன்னாடி அதே கலரில் வந்து நித்திய கல்யாணி பூச்செடியும் வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கலரில் அப்படியே பூக்கள் லைட்டாக மலர்ந்து வந்தது மாதிரி அந்த 5 மணிக்கு ஏற்கனவே விரிஞ்ச பூக்கள் இருந்ததா ரெண்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே மேட்சிங்காக ஆயிடுச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு வாசல் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நேற்று போட்ட கோலம் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் அந்த கலர் கொடுத்தோன்னே தான் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய துளசி மாடத்துக்கிட்டையும் குட்டியாக ஒரு தாமரைப்பூ போட்டுட்டு, அதுக்கப்புறம் நிலைவாசல் எல்லாம் மஞ்சள் பூசி விட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு விட்டுட்டு நிலைவாசல்லையுமே வந்து அழகாக கோலம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் கோமாதா உருளிலையும் அழகாக பூ போட்டுடலாம். இந்த கோமாதா உருளியை நானும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இதை வந்து லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயும் லிங்க்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நானும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் வந்து இந்த கோமாதா உருளி அன்பாக்சிங் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா இது எங்கே வாங்கினேன் எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அப்படியே நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே வந்து உங்களுக்கு வேணுங்கிற பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் அழகாக பூ வச்சு விட்டுட்டு கண் திருஷ்டி போகிறக்காக எப்போது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ரெண்டு பக்கமும் லெமனில் ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நானுமே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுட்டேன். நிறைய சிஸ்டர் வந்து வீட்டுக்கு சுற்றி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிலைவாசலுக்கும் சுற்றி போடுங்க, வீட்டுக்குள்ளேயும் சுற்றி போடுங்க அப்படின்ட்டு. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா home டூர் கொடுக்க சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அக்கா நான் அதுவும் பூர்ணிமாங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து தொடர்ந்து எந்த வீடியோ கொடுத்தாலும் எல்லா வீடியோவும் கொடுக்குறீங்க, ஆனால் நான் கேட்குற home டூர் மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு இன்றைக்கெல்லாம் ஷார்ட்ஸில் ரொம்பவுமே பேசியிருந்தாங்க. எனக்கு பார்க்குறப்போ அப்படியே என்னோடய சிஸ்டர் பேசுகிற மாதிரி ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து உரிமையோடு கேட்குறாங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக கொடுக்குறேன் சிஸ்டர். எதனால் அப்படின்னா இதனால தான் இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா. வீடியோஸில் ஏதாவது ஒவ்வொரு இடத்த நம்ம காட்டும் போதே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து போர்ட்டிகோனா இந்த போர்ட்டிகோவில் நான் குறிப்பிட்ட கேமராக்குள்ளே எந்த அளவுக்கு கவர் ஆகுதோ அந்த அளவு தான் நான் வீடியோஸில் காட்டுறேன். அதே போல் நம்ம வீட்டுக்குள்ளேயே அப்படி தான். எப்படி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை யோசிச்சுட்டு ஒருவேளை இதை நம்ம காட்டணும் அப்படின்னா கண் திருஷ்டி வருமா, இல்லை வந்து கண் திருஷ்டி படுற மாதிரி இருக்குமா, இப்படியெல்லாம் வந்து பல யோசனைகள். அந்தளவுக்கு நம்மளுடைய வீடு வந்து பெரிய மாளிகை கிடையாது, ஆனால் எனக்கு இது வந்து பெரிய மாளிகை தான் இல்லையா. அப்படி அதனால தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமான்னு இப்படி பல திங்கிங் இருக்குது. அதனால தான் நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஹால் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவாகவே கொடுத்தேன். இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் வந்து அந்த டிவி யூனிட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதை பற்றி வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன் சிஸ்டர். எனக்குமே அந்த டிவி யூனிட்லாம் ஒரு பெரிய கதையே இருக்குது. அதெல்லாம் சொல்லியே வந்து உங்களுக்கு ஹால் டூர் ஃபுல் டூராகவே கொடுக்குறேன். ஏன்னா அந்த க்ளீனிங் டூரில் க்ளீனிங் பண்ண அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் நம்ம எங்கே வாங்கினோம், என்னது இதெல்லாம் எங்கே நம்ம வந்து அதாவது என்ன ரேட்டுக்கு வாங்கினோம் இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறதா ஒரு ஹால் டூரு. அங்கே உள்ள திங்ஸ் என்னமோ அதை வந்து சொல்கிறதா வந்து ஒரு ஹால் டூரு. ரொம்பவும் நம்ம பேசாமல் வளவலன்னு சொல்லாமல் நம்மளுக்கு என்ன அந்த வீடியோஸில் அந்த வீட்டில் இருக்குதோ அதை மட்டுமே பேசி டக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு ஹால் டூர் மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்குறேன். அந்த பூர்ணிமா சிஸ்டருக்காக கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் சிஸ்டர். கண் திஷ்டியே வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம வீடியோஸில் வந்து நம்மளுடைய வீடு வந்து வீடியோஸில் வந்துருச்சு. இருந்தாலும் சில பேர் வந்து அக்கா வீட்டுக்கு சுற்றி போடுங்க, அதே மாதிரி நிலைவாசல்லையும் வந்து நல்லா சுற்றி போடுங்கக்கான்னு சொல்கிறப்போ நம்மளுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு எண்ணம் வரும் இல்லையா, ஐயோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம். இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட கூட பிறந்த அவங்க மாதிரி நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் செஞ்சுக்கிறேன். அதே போல் கண் திருஷ்டி போகக்கூடிய பரிகாரங்களையும் நான் வந்து வீட்டில் செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். கண் திருஷ்டிங்கிறது ஒருத்தருடைய கண்ணுலேருந்து வரக்கூடியது கிடையாது. பல பேர் பார்க்குற ஒரு வீடியோஸில் எங்கெங்கேயோ உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்க நம்மளோட வீடியோ. அப்படி பார்க்குறப்போ வரக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கண்ணோட அந்த அது என்ன சொல்கிறது, அந்த கெட்ட எனர்ஜின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து அந்த கண் திருஷ்டி. பல பேரோட ஏக்கங்களும் கண் திருஷ்டி தான். இப்படியெல்லாம் நம்ம வீட்டில் இல்லையே அப்படின்னு ஏங்கக்கூடிய அந்த ஒரு விஷயமே அதை வந்து கண் திருஷ்டின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கு கடவுள் எல்லாருக்கும் எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம வந்து எதுக்குமே ஏங்கவே கூடாதுங்க. இப்படி இல்லையே அப்படி இல்லையே, அவங்கக்கிட்ட அந்த பொருள் இருக்கே நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு யாருமே ஏங்கவே ஏங்காதீங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமையும் படாதீங்க. நம்மளுக்கு என்னவோ இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதை கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. அது வந்து நாள் ஆனாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வருஷங்கள் கடந்துக்கிட்டே போயிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. அது வரைக்கும் உங்களுடைய பூஜைகளை செய்யுங்க. உங்களுடைய பூஜைகள் மூலம் கடவுளுக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நீங்கள் வந்து வேண்டிகிட்டே இருங்க. பிரபஞ்சம் தான் கடவுள், இயற்கை தான் கடவுள். இயற்கை தான் வந்து பெரிய சக்தி, அதுதான் வந்து தெய்வம். அதனால் அவங்கக்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் மனமுருகி வேண்டுங்க. வேண்டுற விஷயங்களை மனமுருகி வேண்டுங்க. அதுக்கெல்லாம் நம்ம பொருட்களெல்லாம் வாங்கி வச்சு குமிச்சு வச்சு இதெல்லாம் செஞ்சு இப்படியெல்லாம் பூஜைகள் பண்ணி தான் இதெல்லாம் நம்ம வேண்டணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கும், இப்போ என்னோடய பூஜைகள்லேயே பார்த்துருப்பீங்க, சில நாள் வந்து ஒரு வாழைப்பழம் இருக்காது, வெத்தலை பாக்கு இருக்காது. இப்போ இன்றைக்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சு தான் நான் அந்த nilaivasalpoojai பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா வெத்தலை வந்து எனக்கு அந்நியத்தில் கிடைக்கல, செடியில் பறிச்சுக்கலான் இருந்தேன். செடியை ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. சரி இப்போ தான் அது தழைஞ்சிட்டு இருக்குது, அதனால் ரெண்டே ரெண்டு பழம் மட்டும் வச்சு பூஜை பண்ணிட்டேன். அடுத்து நான் வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணுறப்போ வெத்தலை பாக்கு வாங்கிடுவேன். அப்போ கடை திறந்துடுவாங்க. வெத்தலை பாக்கெலாம் வாங்கி நிறைவாக என்னோடய பூஜைகளை பண்ணுவேன். அப்படி இருக்கிறது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த டயத்தில் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து ஒரு தீபம், ஒரு தீப ஒளி தான் தெய்வம். அதனால் ஒரு மண் அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி உட்கார்ந்து அந்த இடத்துல மனதார வந்து நம்ம மனமுருகி வேண்டுனாலே தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு உண்மையாலுமே அனுகிரகம் கொடுப்பாங்க. அதனால் என்ன இருக்குதோ அதை வச்சு நிறைவாக பூஜைகள் செய்யுங்க. இப்போ துளசி மாடத்துக்கு ஒரு 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதே போல் மல்லிகைப்பூலாம் வச்சு அழகாக அவங்களுக்கு பூஜைகள், அதாவது தீப தூபமெல்லாம் காட்டியாச்சு. அதே போல் நம்மளுடைய நிலைவாசலை சுற்றியுமே வந்து தீப தூபமெல்லாம் காட்டிட்டேன். இன்றைக்கி வந்து வேப்பிலை பறித்து வைக்கல, வெள்ளிக்கிழமை இல்லை ஆடி வெள்ளி. ஏன் அப்படின்னா அந்நேரத்தில் போய் வேப்பிலை பறிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. வெளியில் எல்லாமே மழை பெஞ்சு ஈரம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம், குட்டி வேப்ப மரம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இப்போ அதில் தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பறித்து பறித்து வச்சேன். இப்போ ரொம்ப குட்டியாக இருக்குது இலைகள். சரி, அதை ஃபுல்லாகவே நம்ம பறிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இருக்கிற வரைக்கும் போதும். அடுத்து கொஞ்சம் வந்து வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு பறித்து வைக்கிறப்போ நம்ம பறித்து வச்சுக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அதே போல் நிறைய பேருக்கு இவங்க என்ன நிலைவாசலை மட்டும்தான் காட்டுறாங்க, மற்றதெல்லாம் காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறத யாருமே யோசிக்காதீங்க. இப்போ நிறைய வீடியோஸ் நீங்களுமே பார்ப்பீங்க. இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவுமே வந்து யாருமே வந்து வீடியோஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கோலம்னா கோலம் போடுறது ஒவ்வொரு செகண்டாக கொடுத்து ஃபுல் வேலையுமே அப்படியே ஃபுல் விலாகாக காட்டுவாங்க. நான் வந்து அப்படி கிடையாது. நான் ஃபஸ்ட்லேருந்து நான் என்ன வேலைகள் செய்கிறேனோ லாஸ்ட்டு வரைக்கும் அது ஒவ்வொரு வீடியோவாக தான் கொடுப்பேன். எனக்கு இந்த மாதிரி நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிறது, அழகாக கோலம் போடுறது, தீபம் ஏற்றுறது, இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப மனநிறைவு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை தான் நான் செய்கிறேன். அதை தான் உங்களுக்கும் நான் வீடியோஸாக கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து என்னடா இதையே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாக இருந்தது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. விலாக் போடையில் நீங்கள் வந்து பாருங்கள். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவை கொடுக்கும். பூஜை அறையில் போய் உட்கார்ந்து பூஜை பண்ணுற ஒரு மன திருப்தியை எனக்கு இந்த நிலைவாசல் துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் விதவிதமாக தான் நான் வந்து கோலங்கள் போட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் யாருமே வந்து இதையே காட்டுறாங்களேன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. எனக்கு பிடிக்குது, அதை நான் உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுக்குறேன். இன்னொன்று, நான் வந்து பூஜை பண்ணுற எல்லா வீடியோஸும், பூஜை பண்ணுறது, சமையல் பண்ணுறது, கார்டனிங் எல்லா வீடியோஸுமே ஒவ்வொரு நாளும் நான் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். ஒவ்வொரு சிஸ்டர் வந்து அக்கா நீங்கள் இந்த கோலம் போட்டதை கொடுங்க, பூஜை பண்ணதை கொடுங்கன்னு கேட்குறப்போ அவங்களுக்காக நம்ம வந்து தனித்தனியாக கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடியோ நான் ஃபுல்லாக நான் வந்து அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் வேலை செய்கிறத ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்தா கூட கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் வீடியோஸ் ஃபுல்லாக போகும். எல்லாருமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பீங்க. அதனால வந்து ஷார்ட்டாக நான் வீடியோ கொடுத்தாலும் எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். அடுத்த பதிவில் அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணது, பூஜை பண்ணது எல்லா வீடியோஸும் நம்மளுடைய சேனலில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வீடியோஸில் ஏதாவது யாருக்காவது தவறாக ஒரு விஷயம் தோணி இருந்தால் கூட நான் வந்து சாரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாரையுமே இதில் மென்ஷன் பண்ணவே கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.